கவிஞர் சுந்தரகேசியின் எண்ணச் சாரல்கள் நூல் வெளியீட்டு விழா கவிதை உறவு சார்பில் சென்னையில் உள்ள கவிக்கோ மன்றத்தில் அண்மையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொழிலதிபர் டாக்டர் நல்லி குப்புசாமி, மேனாள் அரசவை கவிஞர் முத்துலிங்கம், டாக்டர் ரவி தமிழ்வாணன், ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன், திருப்பூர் கிருஷ்ணன், கவிஞர் ராசி அழகப்பன், பிருந்தா சாரதி, பேராசிரியர் தமிழ் இயலன் உள்ளிட்ட பல விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இவ்விழாவின் முக்கிய நிகழ்வாக அரசவை கவிஞர் முத்துலிங்கம் நூலினை வெளியிட சிறப்பு விருந்தினர்கள் பெற்றுக் கொண்டனர். தொழிலதிபரும் இசை ஆர்வலருமான டாக்டர் நல்லி குப்புசாமி இவ்விழாவில் தலைமையுரையாற்றினார்.
கவிஞர் திரு சுந்தரகேசியின் எண்ணச் சாரல்கள் என்ற நூலை வெளியிடும் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். சுந்தரகேசி என்ற புனைப்பெயரில் கவிதை எழுதியுள்ள உயர் திரு கேசவமூர்த்தி அவர்கள் திரு ஏர்வாடி ராதாகிருஷ்ணனுடன் ஸ்டேட் பேங்கில் பணியாற்றியவர். SBOA அமைப்பு நடத்தும் பள்ளிகளில் நிர்வாகியாகவும் இருந்துள்ளார். இந்த புத்தகத்தை லேசாக புரட்டி பார்த்தபோது இவர் தான் கண்டதையெல்லாம் நினைப்பதையெல்லாம் கவிதை ஆக்கியிருக்கின்றார் என்று எண்ண தோன்றுகிறது. இருப்பதை புதிதாக பார்ப்பவர்கள் கவிஞர்கள் என்று சொல்வதுண்டு. நமக்கு தெரிந்ததை புதிய கோணத்தில் எடுத்து சொல்லும் கவிஞர் இவர். எண்ணச்சாரல்கள் என்ற நூலை வெளியிடும் உயர் திரு முத்துலிங்கம் அவர்கள் அருமையான கவிஞர், திரைப்பட பாடலாசிரியர், எளிமையான கவிஞர், எந்த ஆடம்பரமின்றி வாழ்ந்து வருபவர். இவரது எளிமையும் பணிவும் பிறர் பின்பற்றத்தக்க நல்ல இயல்புகள். இவரை இங்கே சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ஒரு கவிஞர் வெளியிடும் இந்த கவிதை நூல் வாசகர்களிடையே நல்ல வரவேற்பை பெறும் என்று நம்புகின்றேன். முதல் பிரதியை பெற்ற டாக்டர் ரவி தமிழ்வாணன் அவர்கள் TAMIL பதிப்புலகில் இரண்டாம் தலைமுறை சேர்ந்தவர். வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்று புத்தக கண்காட்சிகள் நடத்துபவர். எல்லா நாடுகளிலும் இவருக்கு நண்பர்கள் இருக்கிறார்கள். என் நட்பு வட்டத்தில் இவர் இரண்டாவது தலைமுறை நண்பர். இவரது தந்தை தமிழ்வாணன் நான் நன்கு அறிவேன். இவரது சகோதரர் லேனா தமிழ்வாணன் எனது நண்பரே. ரெண்டு பேரும் சேர்ந்து வருவாங்க. இன்றைக்கி தான் தனித்தனியாக ரெண்டு நிகழ்ச்சிகளை பார்த்தேன். சில தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் புத்தகங்களை பற்றி மிக நன்றாக பேசியிருக்கிறார். நான் அதை ரசித்து கேட்டிருக்கின்றேன். ஒரு பதிப்பாளரே இன்னொரு பதிப்பகத்தின் முதல் பிரிவை பெறுகிறார் என்பது இலக்கிய உலகின் இணக்கத்தை காட்டுகிறது. இந்த வகையிலும் கவிதை உறவு என்பது சரிதான். கவிஞர்களை வழங்கும் நாற்றங்காலாக கவிதை உறவு பத்திரிகையும் கவிதை நூல்களையும் வெளியிட்டு வரும் உயர் திரு ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்களை மனதார பாராட்டுகின்றேன். தன்னை சேர்ந்தவர்கள் அனைவரையும் கவிஞர்களாக ஆக்கிவிடும் உயர் திரு ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்களை இந்த அவையோரின் ஒப்புதலுடன் கவிஞர் திலகம் என்று அழைக்கலாம் என்று கருது. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
டாக்டர் ரவி தமிழ்வாணன் இந்நிகழ்ச்சியில் முக்கிய விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார்.
பொதுவாகவே எழுதுவது என்பது ஒரு தவம், எல்லோராலும் எழுத முடியாது. கவிஞர் அவர்கள் மிகச் சிறப்பாக இந்த நூலை எழுதியிருக்கிறார்கள். திரு ஆதவனை பார்த்து திரு திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள் சொன்னார்கள், நமது நூலாசிரியர் நம்ம விழா நாயகரிடம், உங்கள் படைப்பிலே ஆதவன் மிக அழகான படைப்பு என்று சொன்னார். சொன்னாரா இல்லையா? நான் ஏதோ சேர்த்து சொல்கிறதா நினச்சிக்க போகிறாங்க. அந்த அளவிற்கு ஆதவன் அவர்கள் மிக பிரபலமானவர். தொலைக்காட்சி தொடரிலும் நிகழ்வுகளிலும் மிகவும் மக்களை ஈர்க்கக்கூடிய நிகழ்ச்சிகளை செய்பவர். புரூனையைச் சேர்ந்த இளங்கோவன் என்கின்ற என் நண்பர் ராமநாதபுரத்திலே கட்டிய ஒரு ஹோட்டல் திறப்பு விழாவிலே திரு ஆதவன் அவர்களை 5 ஆண்டுகளுக்கு முன்பு நான் சந்தித்தேன். அப்பொழுதே மிக இனிமையாக அன்பாக அவர் பழகினார். அந்த வகையிலே அவரையும் இந்த நிகழ்வில் சந்தித்தது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. எழுத்து என்பது ஒரு தவம் என்று சொன்னேன். எல்லோராலும் எழுத முடியாது. நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், ஒரு சிலர் தான் அதில் வெற்றி பெற முடியும். தந்தை தமிழ்வாணனுக்கு நான் மகனாக பிறந்தவன், லேனா தமிழ்வாணனுக்கு சகோதரனாக இருப்பவன், 5000 எழுத்தாளருடன் பழகுபவன். அந்த பின்னணியிலே சொல்கிறேன், எழுத்து என்பது ஒரு தவம், எல்லோராலும் எழுத முடியாது. இந்த காலத்தில் கடிதம் எழுதுகிற பழக்கமெல்லாம் போய்விட்டது. கடிதம் எழுதுகின்ற பழக்கம் இருந்த காலத்திலே ஒரு மாணவன் தன்னுடைய அப்பாவுக்கு அவன் தங்கியிருந்த விடுதியிலிருந்து, கல்லூரி விடுதியிலிருந்து ஒரு கடிதம் எழுதினான். அன்புள்ள அப்பா, நலம் நலமறிய 4000 ரூபாய் அனுப்பவும், அன்புடன் மகன். அப்பா ஒரு தமிழ் ஆசிரியர். ஒற்றுப்பிழை, கருத்துப்பிழை, எழுத்துப்பிழை எது வந்தாலும் உத கிடைக்கும். விஷயம் முடிஞ்சது, அவ்வளோதான், ரெண்டே வரி. இன்னொரு நகைச்சுவை சொல்கிறேன், நீங்கள் கூர்ந்து கவனித்தால்தான் அந்த நகைச்சுவை புரியும். இல்லாவிட்டால் நீங்கள் வீட்டுக்கு போன பிறகோ அந்த நகைச்சுவை இதுதானா என்று உங்களுக்கு வீட்டிற்கு போன பிறகு புரியும். அன்பே, நான் நலம், நீ அங்கு நலமா? நீ அங்கு பழகும் பொழுது ஆண்களிடம் பழகாதே, பெண்களிடம் மட்டும் பழகு. நானும் இந்த நாட்டில் அவ்வாறே செய்கிறேன். நல்லவர், ஒன்றும் தப்பான மனிதர் இல்லை. அவர் எழுத நினைத்தது வேறு, எழுதியது வேறு. சொல்ல நினைத்தது வேறு, சொல்லியது வேறு. எழுத்து என்பது ஒரு தவம். அந்த வகையிலே நமது நூலாசிரியர் எழுதியிருக்கின்ற இந்த புத்தகம் ஒரு அருமையான புத்தகம்.
கவிஞர் பிருந்தா சாரதி இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
ஒரு நாடு நாகரிகத்தில் பண்பாட்டில் உச்சநிலையில் வாழ்கிறது என்பது பொருள். எப்படி ஒரு காட்டில் புலி இருந்தால் அந்த காடு தொடர்ந்து காடாகவே இருக்குமோ, அதுபோல ஒரு நாட்டில் கவிஞன் இருந்தால் அந்த நாடு தொடர்ந்து பண்பாட்டில், நாகரிகத்தில், அரசியலில், ஆன்மீகத்தில், வாழ்வியலில் மிகச்சிறந்த நாடாக இருக்கும். புலி இருக்கிற போது ஏன் அந்த காடு காடாக இருக்கிறது? புலி இருந்தால் அதன் பசிக்கு மான் வேணும், மாடு வேணும், ஆடு வேணும், ஏதாவது ஒரு கால்நடை வேண்டும். அங்கே ஒரு மான் வேண்டுமென்றால் அங்கே புல்வெளி வேண்டும். புல்வெளி வேண்டுமென்றால் அங்கு நீர்நிலை வேண்டும். நீர்நிலை இருக்கிறது என்றால் தொடர்ந்து மழை பொழிய வேண்டும். அங்கு மழை பொழிந்தால் அருகிலே ஊர்கள் இருக்கும். இப்படித்தான் ஒரு உலகத்தினுடைய எல்லா உயிர்களுக்கும் ஆதாரமாக ஒரு காடும் புலியும் இருக்கிறது. அதுபோலத்தான் ஒரு கவிஞன் இருக்கிற போது அந்த நாடு எல்லா விதத்திலும் சம சீர் சமநிலை பெறும். ஒரு காட்டில் மரம் வெட்டப்படுகிறது என்றால் அதை வேடிக்கை பார்த்து போகிறவன் சாதாரண மனிதன். ஒரு மலை உடைக்கப்படுகிறது என்றால் அதை கண்டு கொதிக்கிறவன் கவிஞன். மரம் வெட்டப்பட்டால் அதை குறித்து கொதிக்கிறவன் கவிஞன். மணல் கொள்ளைக்காக ஆறு சூறையாடப்படுமானால் அதை கண்டு கொதிக்கிறவன் கவிஞன். அது மட்டுமல்ல, இந்த உலகம் ஒரு ஆதாரமான அச்சுப்புள்ளியில்தான் சுழல்கிறது. அது அறம் என்ற மையப்புள்ளி. எங்கெல்லாம் அநீதி நிகழ்கிறதோ அங்கெல்லாம் குரல் கொடுக்கிறவன் கவிஞன்.
ஒரு பெண்ணுக்கு, ஒரு குழந்தைக்கு, ஒரு விவசாயிக்கு எங்காவது இல்லை, நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போதெல்லாம் நமக்கு குரல் கொடுக்கிற ஒரு மனிதன் வேண்டும். அவன்தான் ஒரு எழுத்தாளன், அவன்தான் ஒரு கவிஞன். இப்படிப்பட்ட கவிஞர்கள் வாழுகிற நாடு பண்பட்ட நாடு. ஆகவே கவிஞர்களை கொண்டாட வேண்டியதும் அவர்களை பாராட்ட வேண்டியதும் நம்முடைய கடமை. அந்த அடிப்படையில் அந்த ஒரு செய்தியை கூறிவிட்டு, இந்த எண்ணச்சாரல்கள் ஏன் பாராட்டப்பட வேண்டிய புத்தகம் என்றால், இந்த புத்தகத்தை நான் வாங்கியவுடன் வழக்கம் போல கடைசி பக்கத்தை பார்த்தேன். 130 கவிதை எழுதியிருக்கிறார். ஆஹா, 130 கவிதை எழுதுவார். இன்னொரு 3 கவிதை எழுதியிருந்தால் இது ஒரு 133 அதிகாரமாக குறள் மாதிரி ஆயிருக்குமே அப்படின்னு நினச்சேன். அப்படியே புரட்டிட்டு வரும்போது முன்னாடி பார்த்தா அதில் திருக்குறளில் கடவுள் வாழ்த்து, அப்புறம் மழையை பற்றி ஒரு பாட்டு, நீத்தார் பெருமை, இந்த 3 தொடங்கி தான் வருது இல்லையா? அதுபோல் இவர் என்ன பண்ணியிருக்காரு, நம்பர் போடாமல் ஏர்வாடியாருடைய வாழ்த்துரை, ஒரு பதிப்புரை, அவருடைய எண்ணுரை, இந்த 3 இப்போ வெளியிட்டிருக்கார். ஆகவே இது 133 ஆயிடுச்சு.
கவிஞர் ராசி அழகப்பன் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசுகையில்,
கூடி முயங்க பெறின் கடைசியில் சொன்னான். நான் முன்னாடி சொல்லக்கூடாதுன்றதுக்காக நான் கடைசியில் சொல்கிறேன். கூடி முயங்க பெறின் கூடுதல் காமத்திற்கு இன்பம். அது பிறவிக்கான சேர்க்கை அல்ல. ஒரு மனிதன் தான் வாழ்ந்து வாழ்க்கையுடைய நுட்பத்தை எல்லாம் சேர்ந்து வியர்வையும் வியர்வையும் ஒன்றிணைத்து கூடுகிற ஒரு இன்பக் கடல் அனுபவித்தால் தான் தெரியும். வள்ளுவன் சொல்லுகிறான், கூடுதல் காமத்திற்கு இன்பம். அந்த காதல் இன்பத்தை இந்த கவிஞர் தனக்கு தெரிந்த அழகிய சொற்களால் சொல்கிறார்.
மேனாள் அரசவை கவிஞர் முத்துலிங்கம் இந்நிகழ்ச்சியில் முக்கிய விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார்.
இந்த தாலாட்டு நீராட்டு இரண்டுக்கும் இடையிலே தான் மனிதனுக்கு இதை போன்ற பாராட்டு. அப்படிப்பட்ட பாராட்டை இன்றைக்கு சுந்தரகேசிக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அவரை, அதாவது இந்த விழாவுக்கு காரணம் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் தான். பல எழுத்தாளர்களை உருவாக்கிய எழுத்தாளர் அவர், பல கவிஞர்களை உருவாக்கிய கவிஞர் அவர். சுருக்கமாக சொன்னால் அவரே ஒரு இலக்கிய கடல். அந்த கடலில் மூழ்கியவர்கள் முத்துக்களை எடுத்து வரவில்லை, மூழ்கியவர்களே முத்துக்களாக வெளிவந்தார்கள். அப்படிப்பட்ட முத்துக்களில் ஒன்றுதான் நமது சுந்தரகேசி அவர்கள். அற்புதமாக எழுதியிருக்கிறார். இதை கவித்துவம் நிறைந்த புத்தகம் என்று சொல்வதை விட கருத்துக்களின் அடர்த்தியான கருத்து பெட்டகம் என்று சொல்லலாம்.
அதாவது உலகிலே கவிதைக்குரிய மொழி என்று இரண்டு மொழிகளை சொல்வார்கள். ஒன்று கிரேக்கம், இன்னொன்று TAMIL. அதிலும் எல்லா வகையிலும் முதலிடத்தில் இருக்கக்கூடிய தகுதி வாய்ந்தது TAMIL ஒன்றுதான் என்று மறைந்த துணைவேந்தர் குழந்தைசாமி சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் ஏனைய உலகத்தில் இன்றைக்கு 7000 மொழிகளுக்கு மேலே பேசப்படுகின்றன. ஏனைய பெரும்பான்மையான மொழிகளில் உரைநடை இலக்கியங்கள் தோன்றிய பிறகுதான் கவிதை இலக்கியங்கள் தோன்றின. தமிழில்தான் கவிதை இலக்கியங்கள் தோன்றிய பிறகு உரைநடை இலக்கியங்கள் தோன்றின. 18ஆம் நூற்றாண்டு வரையிலும் இலக்கியங்கள் என்றால் கவிதை இலக்கியங்கள் தான். உரைநடை இலக்கியம் ஒன்றும் இல்லை. ஒன்றே ஒன்று இருந்தது, இறையனார் அகப்பொருள் உரைன்னு. அதை இறையனார் களவியல் உரைன்னு சொல்லலாம். கிபி 5ஆம் நூற்றாண்டில் தோன்றியது. அதை எழுதியவர் நக்கீரர். நக்கீரர் என்றால் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழி புகழை பாடிய நெடுநல்வாடை பாடிய நக்கீரர் வேறு, இந்த நக்கீரர் வேறு. பேர் தான் உரைநடையை தவிர அந்த உரைநடைக்கு ஒரு உரைநடை இருந்தால்தான் புரியும், அவ்வளோ கவித்தமாக இருக்கும். இருந்தாலும் 1600 ஆண்டு நேரம் அதிகமானாலும் பரவாயில்ல, 1600 ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய அந்த உரைநடை எப்படி இருந்தது என்பதை நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதிலிருந்து நான் ஒரு பகுதியை மட்டும் சொல்லுகிறேன். தன்னுடைய ஆயத்தை விட்டு பிரிந்த தலைவி, ஆயம்னா தோழிமார் கூட்டம், தோழிமார் கூட்டத்தை பிரிந்த தலைவி இயற்கை காட்சிகளையெல்லாம் கண்டு மகிழ்ச்சி அடைகிறாளாம். அதை சொல்லும்போது வர்ணிப்பார் நக்கீரர். சந்தனமும் சண்பகமும் தேமாவும் தீம்பலவும் ஆசினியும் அசோகமும் கோங்கும் வேங்கையும் குரவமும் விரிந்து நாகமும் திலகமும் நரமும் நந்தியும் மாதவியும் மல்லிகையும் மவ்வலோடு மனம் கமழ்ந்து பாதிரியும் பாவை ஞாழலும் பைங்கொன்றையோடு பிணியவிழ்ந்து பொறிப்புண்கும் புன்னாகமும் முறுக்கொடு முகை சிறந்து வண்டரைந்து தேனார்ந்து வரிக்குயில்கள் இசைவாட தண்டண்டல் இடைவராய் தனியவரை முனிவு செய்யும் பொழிலது நடுவன் ஒரு மாணிக்கச் செய்குன்றின் மேல் விசும்பு துடைத்து பசும்பொன் பூத்து தண்டேன் துளிர்ப்பதொரு நரியுறு நறுமலர் வேங்கை வெறியுறு நறுமலர் வேங்கை கண்டாள். கண்டு பெரியதோர் காதல் கலிகூர்ந்து தன் செம்மலர் சீரடி மேற் சிலம்பு கிடந்து சிலம்பு புடைப்ப அம்மலரணி கொம்பர் நடைகற்பதென நடந்து சென்று நரைவிரி வேங்கை நான்மலர் கொய்தாள். கொய்த விடத்து மரகதமணி விளிம்பழுத்த மாணிக்கச் சுனை மருங்கினதொரு மாதவி வல்லி மண்டபத்து போது வேய்ந்த பூனாறு கொழு நிழற்கீழ் கழிக்குறுக்கத்தி கொடிப்பிடித்து தகடுபடி சிகரங்களின் முகடு தொடுத்து ஞான்று வந்து இழிதரும் அருவி பொன்கொழித்து மணிவரன்றி மாணிக்கத்தொடு வைரம் முந்தி அணிகிடர் அருவி ஆடகப் பாறை மேல் அதிர்குரல் முரசின் கண்ணிரட்ட வண்டும் தேனும் யாழ் முரள வரிக்குயிலும் கிளியும் பாட தந்தாது தவிசுபட போர்த்ததொரு வழிக்குப்பாறை மணித்தளத்து மிசை நீல ஆலவட்டம் விரித்தாற் போல தன் கோலக்கலாபம் குள விரித்து முளையிட ஞாயிற்று இளவெயில் எரிப்ப ஓர் இளமயில் ஆடுவது நோக்கி நின்றாள். இந்த ஒரு இளமயில் ஆடுவது நோக்கி நின்றாள், அது எல்லாத்துக்கும் புரியும். அதுக்கு முன்னால் நான் சொன்னது ஏதாவது புரிந்ததா? அந்த காலத்து உரைநடை எப்படி இருந்தது தெரிந்து கொள்ளுங்கிறதுக்காக சொல்கிறேன். கவிதை அதாவது இன்றைக்கு கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய எழுத படிக்க தெரியாத தாய்மார்கள் பாடுகிறார்கள் தாலாட்டு பாடல்கள். அதற்கு நிகரான உலக இலக்கியங்கள் எதுவும் கிடையாது என்பது என் கருத்து. இது கண்ணதாசன் வைத்துக்கொண்டே ஒரு மேடையில் பெருமையை சொல்லிட்டு சொல்கிறான். என்ன சொல்கிறான்னா, காசா படியளந்தா ஆக்க நேரம் ஆகும்னு, சோறா படியளக்கும் சோழ நாடு நம்ம நாடு. அப்படிப்பட்ட நாட்டில் பிறந்த குழந்தையை நீ ஏன் அழற? ஈரலை ஒதுக்கி இதயத்தில் இடம் கொடுத்த தாயார் நான் இருக்க தனியே ஏன் அழற? ஈரலை ஒதுக்கி இதயத்தில் இடம் கொடுக்க முடியுமா? பாருங்கள் என்ன கற்பனை. அதான் TAMIL மண் கவிதைக்குரிய மண் என்பதற்கு இது எடுத்துக்காட்டு. அதற்காக சொல்ல வரேன். என் தாய் பாடிய தாலாட்டு பாட்டை கேட்டு தான் நான் கவிஞனாகவே ஆனேன். என்ன பாடுவாங்கன்னா, அப்போ எனக்கு 5 வயது இருக்கும். நான் சிவகங்கையில் தான் நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். மல்லிகையால் தொட்டிலிட்டா என் புள்ள மேலே வண்டு வந்து மொய்க்கும்னு, மாணிக்கத்தால் தொட்டிலிட்டா என் புள்ளையோட மேனியெல்லாம் நோகும்னு, வைரங்களால் தொட்டிலிட்டா வானகத்து நட்சத்திரம் ஏங்கும்னு, நெஞ்சத்திலே தொட்டிலிட்டேன் நித்திலமே நீ உறங்கு, பொன்னே உறங்கு பூமரத்து வண்டுறங்கு, கண்ணே உறங்கு கானகத்து சென்றுறங்குன்னு பாடுவாங்க. அப்போ எனக்கு 5 வயது 6 வயது இருக்கும். நான் கிராம பகுதியில் வாழ்ந்தவங்கள கம்மாக்கரை பக்கம் வயல் வாரி பக்கம் போகும்போது நானே இட்டுக்கட்டி பாடுவேன். இப்போ 5-6 வயதில் குளமே உறங்கு, கொக்கே நீ உறங்கு, அலையே உறங்கு, ஐர மீனே உறங்கு. அப்போ பாருங்கள், அப்போ எப்படி அந்த ஓசை நயத்தோட சின்ன பையன்லேயே பாடியிருக்கேன். நான் சினிமாவுக்கு பாட்டு எழுத வந்த ஒரு பாடு என் தாயார் பாடிய தாலாட்டு பாட்டை வச்சு அந்த கருத்தை வச்சு ஒரு படத்தில் எழுதினேன். பல்லவி என்னென்னா, வைகைக்கரை மீனாட்சியோ வாசல் வந்த காமாட்சியோ தெற்கு சீமை காற்று வந்து தொட்டில் கட்டி தாலாட்டுது, என் வீட்டு ராஜாங்க உன் கையிலே என் செல்வமேனு வரும். இந்த சரணத்தில் தான் எங்கள் அம்மா பாடின கருத்தை வச்சேன். மல்லிகையால் மெத்தையிட்டா வண்டு வந்து மொய்க்குமென்னும், தானன்னா தன்னன்னா தன்னன்னா, அதான் சொன்னேன். மல்லிகையால் மெத்தையிட்டா வண்டு வந்து மொய்க்குமென்னு, மாணிக்கத்தால் மெத்தையிட்டா மேனியெல்லாம் நோகுமுன்னு, வைரங்களால் மெத்தையிட்டா நட்சத்திரம் ஏங்குமுன்னு, நெஞ்சத்திலே மெத்தையிட்டேன் நீலக்குயில் நீ தூங்கம்மா அப்படின்னு வரும். வாணிஜெயராம் போடுவாங்க. டேக்கு போகும்போது டைரக்டர் கே சங்கர் சொன்னார், யோ இந்த ப்ரொடியூசர் ஏதோ சொல்கிறாரு கேளியாருனாரு. என்னன்னு கேட்டேன்.
சார், இந்த படத்தில் இதுதான் முதல் பாட்டு, அது முதல் ரீல்லே வருது. எடுத்தோடனே நீ தூங்கம்மான்னு சொன்னால் படமே தூங்கி போகும். அதனால் ஆடமா ஓடமா ஏதாவது போடுங்க. ஐயா தாலாட்டு பாடு பாடு தூங்குறதுக்கு தான், எந்திரிச்சு ஆடுறதுக்கும் ஓடுறதுக்குமா போடுவாங்க? சார் இந்த ஃபீலிங்கை புரிஞ்சுக்கிறீங்க சார், சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ணுங்க சார், தூங்கமா வேண்டாம் சார், ஓடமான்னு போட்டுட்டா போட்டால் என்ன போடுங்களே அப்படின்னு. நான் சொன்னேன், ஏய்யா தூங்கமானா படமே தூங்கி போகும்னு சொல்கிறேன், இப்போ ஓடமானா படம் தியேட்டரை விட்டு சீக்கிரம் ஓடமான்னு அர்த்தம் ஆகிடாதா? அப்போ ஆடமான்னு போடுங்க. சரி, ப்ரொடியூசர் ரொம்ப வருத்தப்படுறான், ரொம்ப வாதம் பண்ணால் அடுத்த படத்துக்கு நம்ம கூப்பிட மாட்டான் அப்படின்னு. சரி அதுக்குன்னு ஆடமான்னு போட்டுக்கிறோம் அப்படின்னு அப்படி தான் வாணி ஜெயராம் பாடினாங்க. அவங்க சென்டிமெண்ட் படி நீண்ட நாள் ஆடி இருக்கணும்ல தியேட்டரில், ஒரே வாரத்தில் ஆடி பெட்டி கொடுத்து விட்டு. அதுதான் சென்டிமெண்ட்டு. சென்டிமெண்ட்டு இதெல்லாம் பார்க்கறதுனா எல்லாம் ஒரு அளவு தான் பார்க்கணும். இப்படியே இப்போ ரத்த கண்ணீர் பேரே ஒரு மாதிரியாக இருக்க வைக்க மாட்டாங்க. இப்போ ரத்த கண்ணீர் ராகு காலத்தில் தான் பூஜை போட்டார் பெருமாள் முதலியார். யமகண்டத்தில் தான் ஷூட்டிங் தொடங்கினார். படம் என்ன, எம்ஆர் ராதாவுக்கு மறுவாழ்வை கொடுத்த படம். திருவாரூர் தங்கராசுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த படம். எழுத்தாளர் உழவை பற்றி சிறப்பாக சொல்கிறார். உழைத்து வாழ்தல் முறையானது, உருவான உலகம் பொதுவானது, உழவே என்றும் தலையானது சொல்கிறார். இதைத்தான் வள்ளுவரும் சொல்கிறார். சுழன்றும் நீர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. உழவை பாடாதவர்களே இல்லையா? கம்பரே 70 பாடினாரே, 70 பாடல்கள். கார் நடக்கும் படி நடக்கும் காராளர் தம்முடைய ஏர் நடக்கும் எனில் புகழ்சால் இயலிசை நாடகம் நடக்கும், சீர் நடக்கும் சீர் நடக்கும் செயல் நடக்கும், திருவரத்தின் சீர் நடக்கும் திறன் நடக்கும், திருவரத்தின் செயல் நடக்கும், பார் நடக்கும் படை நடக்கும் பசி நடக்க மாட்டாதே அப்படின்னு பாடியிருக்கிறார். அது மாதிரி உழவு முக்கியம். நான் கூட முதல் பாட்டே உழவனை பற்றி தான் எழுதினேன். கவிதையிலே முதல் முதல் இவர் முதல்ல எழுதியிருக்கிறாரே உழவனை பற்றி, உழவை பற்றி. அது மாதிரி வெண்ணிலான்னு ஒரு கவிதை தொகுதி 1961 வந்தது. நான் சிவகங்கையில் படித்து முடித்த நேரம். பாரதிதாசன் முன்னுரையுடன் வெளிவந்த முதல் கவிதை தொகுதி இந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலே அதுதான் என்னுடைய கவிதை தொகுதி தான். எங்கள் பள்ளிக்கு பாரதியார் விழாவுக்கு வரும்போது காட்டி அவர்கிட்ட வாழ்த்துரைன்னு தான் கொடுத்தாரு, முன்னுரைன்னு போட்டேன். அதில் வரும் உழவன் என்பவன் தெய்வமடா, உழுநிலம் என்பதே கோயிலடா, தொழுது வணங்குவோம் வாருங்கடா, தொல்லைகள் எல்லாம் தீருமடா அப்படின்னு நான் எழுதின முதல் கவிதையும் உழவனை பற்றி தான். முட்டும் காளைகள் கொம்பால், உணவு சுவைபடும் உப்பால், உள்ளம் மகிழும் இனிப்பால், உடற்பிணி நீங்கும் கசப்பால், காதல் மலர்ந்திடும் ஈர்ப்பால், களிப்பு கொண்ட நினைப்பால், அழகிய பார்வை அழைப்பால், அடையும் ஆனந்தம் சந்திப்பால். ஆனந்தத்தை பற்றி கூட பிருந்தாசாரி சொன்னார், சந்திப்பால். உழைத்து ஓய்ந்த களைப்பால், உடல் நலிந்து வாடும் மூப்பால்.
இல்லை மறுபிறப்பு அப்பால், இனப்பெருக்கும் இனம் பெருக்கும் பெண்பால், இணைந்து காக்கும் ஆண்பால், சிறப்புறும் செயல் முனைப்பால், சேர்ந்திட்ட செல்வச் செழிப்பால், சிறப்பு பெறுவர் பொறுப்பால், உயரும் வாழ்வு உழைப்பால், உரிய பாதுகாப்பு சேமிப்பால், அறிவு வளர்ந்திடும் படிப்பால், ஆதரவு அன்பு பெருகும் நட்பால், திண்மை வளரும் எதிர்ப்பால், திறமை வெளிவரும் வாய்ப்பால், அனைத்துயிரும் சமம் பிறப்பால். அறிவோம் திருக்குறள் முப்பால். முடிஞ்சா திருக்குறள் முப்பால் அதில் படிக்கணும்னு சொல்கிறார்.